Hi friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல காரசாரமாக வாழைக்காய் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது சாப்பிட அப்படியே மீன் குழம்பு மாதிரியே இருக்கும். சூடாக சாதத்தோட பசஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழைக்காயை ரவுண்டாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தின்னாக கட் பண்ணிடாதீங்க, இந்த திக்னஸ்க்கு கட் பண்ணிக்கோங்க. பார்க்குறதுக்கு ஃபிஷ் மாதிரி இருக்கிறதுக்காக நம்ம ஒரு பக்கம் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா வாழைக்காயும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி இதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு பவுலில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா அந்த மசாலாவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வாழைக்காயோட எல்லா பக்கமும் படும்படியாக அந்த மசாலாவை அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி இருக்கட்டும். சூடு பண்ணி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அதில் மசாலா அப்ளை பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காயை ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ளேம் வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. வாழைக்காய் வந்து சீக்கிரம் வெந்துடும், ரொம்ப டைம் எடுக்காது. எல்லா வாழைக்காயும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. வாழைக்காய் ஒரு பக்கம் வெந்ததும் அடுத்த பக்கம் மாற்றி போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வெந்துடும். இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு குழம்புல சேர்க்கும்போது சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துட்டு இப்போ தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். சூடு பண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் பொடியாக கட் பண்ண ஆறு பல் பூண்டை சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆக வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினாதான் அந்த திக்னஸ் வந்து குழம்புல கிடைக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ இதில் ரெண்டு சின்ன சைஸில் தக்காளியை அரைச்சி அதை சேர்த்துக்கோங்க. தக்காளியோட பச்சை ஸ்மெல் போக நல்லா வதக்கிக்கோங்க.
தக்காளியும் நல்லா வதக்கியாச்சு. இப்போது குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். மிளகாத்தூள் உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துட்டு அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போக ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. மசாலாவும் நல்லா வதங்கிட்டு இப்போ இதில் ஒரு பெரிய லெமன் சைஸ்க்கு புளியை கரைச்சி அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டே புளி தண்ணி நிறைய சேர்த்துறாதீங்க, ஏன்னா நம்ம தக்காளியும் அரைச்சி சேர்த்துருக்கோம். அதனால எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்துட்டு அப்புறம் தேவைன்னா அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கொதி வரட்டும். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கோங்க. ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காயை சேர்த்துக்கோங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. குழம்பு திக்காகணும். குழம்பு நல்லா திக்காயிட்டு இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. நம்மளோட வாழைக்காய் குழம்பு, சைவ மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணவும் மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.